அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விநாயகருடைய அபிஷேகம் மற்றும் 21 இலைகள் அதை பற்றி பார்க்க போகிறோம். முக்கோடி உலகங்களும் நமக்கு வசியமாகணும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா இன்றைய தின மாலை நேரத்தில் அக்ஷதையால் நாம் ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்றதையும் நாம் பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா விநாயகரினுடைய பிறந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடப்படுது. ஆவணி மாசத்தில் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தி. அந்த நாளில் இருந்து 11 நாட்கள் விநாயகரினுடைய நவராத்திரிகள், அதாவது 9 நாள் அல்லது 11 நாட்கள் நடைபெறும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை எங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த 11 நாட்களுக்குள்ளாக விநாயகரை பூஜை செய்யலாம். நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு விநாயகர் சதுர்த்தி ஒரு அற்புதமான நாள். விநாயகர் சதுர்த்தி அன்று மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பூஜை செய்வது சிறப்பு. அப்படி விநாயகரை வாங்கி கொண்டு வந்தால் அந்த விநாயகருக்கு நம்மால் அபிஷேகம் செய்ய இயலாது. அதனால் வீட்டில் இருக்கின்ற கருங்கல் விநாயகர் அல்லது பஞ்சலோக விநாயகர் அல்லது பித்தளை அல்லது செப்பு அல்லது வெள்ளி அல்லது பொன் விநாயகர் இருந்தால் அந்த விநாயகருக்கு நாம பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் என்பதை நாம் செய்ய வேண்டும். பொதுவாக பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு 64 வகையான உபசார பூஜைகள் என்பது உண்டு. அந்த 64ஐ சுருக்கி 16ஆக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதையும் சுருக்கி 5 வகையாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். 16 வகையான உபசாரங்களை சோடச உபசார பூஜை அப்படின்னு சொல்லப்படுகின்றது. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் அந்த விரதத்திற்கு சங்கல்பம் செய்து சோடச உபசார பூஜையை செய்து அஷ்டோத்திர பூஜையை செய்து கதையை படித்து தூபதீபஹாரதி என்று சொல்லப்படுகின்ற பஞ்ச உபசார பூஜையை செய்தால்தான் அந்த பூஜை என்பது முழுமையாக நிறைவடையும். வெறுமனே நாம் சுவாமியை கொண்டு வந்து வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி நைவேத்தியம் வச்சு நாம் கற்பூரம் காட்டுவதனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த விதமாக நாம் பூஜை செய்தால்தான் முழுமையான பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். அதனால் அந்த மாதிரி எங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த மாதிரி அபிஷேகத்தை செய்யலாம். ஏன் அப்படின்னா இந்த சோடச உபசார பூஜையில் அபிஷேகம் கூட ஒரு பாகம். அதனால் அபிஷேகம் செய்யலாம். அப்படி அபிஷேகம் செய்யும்போது ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி உண்டு, ஒவ்வொரு பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஆற்றலும் உண்டு. அந்த விதத்தில் பால், தயிர், தேன், மஞ்சள், சந்தனம் இந்த 5 வகையான பொருட்கள் மிகவும் உன்னதமான சிறப்பு தன்மை வாய்ந்த பொருட்கள். தேன் செய்யும்போது அதோடு சேர்த்து இளநீர் அபிஷேகத்தையும் நாம் செய்யலாம். இந்த விதமாக நாம் விநாயகரை இன்றைய தினம் காலையில் அல்லது மாலையில் அபிஷேகத்தை நாம் செய்யலாம். காலையில் நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா காலையிலேயே அபிஷேகம் செய்து இந்த பொருட்களால் நாம் வந்து விநாயகரை பூஜை செய்வது சிறப்பு. முதல்ல விநாயகரை கொண்டு வந்து வச்சு ஆவாகயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ யாரோ ஊர்லேருந்து நம்ம வீட்டுக்கு வராங்க, அவர்களை நாம் வரவழைச்சி அமர வச்சு தண்ணி தருவோம் இல்லையா, அதுதான் அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆசமணயம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, கைகளை அலம்புவதற்கு நீர், கால்களை அலம்புவதற்கு நீர், அபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்து அபிஷேகம் செய்த உடனேயே தெய்வங்களுக்கு வந்து தெய்வம் அப்படின்னு விட நாம கூட குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா தண்ணீர் தாகமாக இருக்கும். அதனால் அந்த தண்ணீரை தருவது, இதை வந்து ஆச்சமணயம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கை அலம்ப, கால் அலம்ப தண்ணீர் அபிஷேகம், அதற்கு பிறகு வந்து குடிப்பதற்கு தண்ணீர், அதற்கு பிறகு வந்து வஸ்திரம், சந்தனம், குங்குமம், அட்சதை, பூக்கள், ஆபரணயம், யக்னோபவீதம், இப்படி ஒவ்வொரு விதத்திற்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் உண்டு. அதை சொல்லி நாம் வந்து அபிஷேகம் செய்து அடுத்து இன்றைய தினம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 21 பத்திரங்களால் நாம் வந்து விநாயகருக்கு அபிஷேகம் செய்து முடித்த பிறகு அர்ச்சனை என்பதை செய்யணும். அதில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து அருகம்பில். நம்முடைய மனோவாஞ்சிதங்களை, அதாவது மனோரதத்தை, நம் மனசில் இருக்கின்ற எண்ணங்களை பூர்த்தி செய்வது இந்த அருகம்பில். இந்த அருகம்பில்லை பற்றி நாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அருகம்பில்லில் எப்படி வந்து 3, 5, 9 இப்படி அது மேலோங்கி கொண்டே போகும். அந்த மாதிரி இவற்றினால் நாம் பூஜை செய்யும் போது நம்முடைய குடும்பம் கூட தழைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து உங்களுக்கு இலை மற்றும் பெயர்கள் வந்து வந்து கொண்டிருக்கும். நீங்கள் வந்து பார்த்து இந்த இலைகளை சேகரித்து விநாயகருக்கு இன்றைய தினம் பூஜை செய்வது சிறப்பு. அடுத்து முக்கோடி உலகங்களும் நமக்கு வசியமாக இன்றைய தினம் மாலை நேரத்தில் அக்ஷதையை கொஞ்சம் வீட்டில் நாம் வந்து செய்து, அதாவது கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சமாக வந்து நெய் விட்டு பச்சரிசி போட்டு ஓரளவுக்கு அப்படியே லைட்டாக கலக்கிட்டு அதை ஒரு டப்பாவில் கொண்டு போயிட்டு எடுத்துட்டு நாம் வந்து இன்றைய தினம் மாலை நேரத்தில் 3 விநாயகர் அல்லது 5 அல்லது 7 அல்லது 9 அல்லது 11 விநாயகரை வந்து நாம் தரிசனம் செய்யணும். தரிசனம் செய்வது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாக அக்ஷதையை வந்து விநாயகர் பாதத்தில் போட்டு நமஸ்காரம் செய்து கொண்டால் முக்கோடி உலகங்களும் நமக்கு வசியமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி 3 வீடுகளிலேயோ அல்லது 5 வீடுகளிலேயோ அல்லது தெருக்களில் வைப்பாங்க, அந்த மாதிரி விநாயகர் கூட பரவாயில்ல, நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அவ்வளவு புண்ணியம் என்பது நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் இங்கு சொல்லப்பட்ட இலைகளை அல்லது இதில் வருகின்ற பூக்களை அர்ச்சனைக்கு நாம் பயன்படுத்துவது ரொம்பவே சிறந்தது. ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா கிடைத்ததை வைத்து நாம் பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பானது. முக்கியமானது அருகம்பில், ஊமத்தம் பூ, அடுத்து எருக்கம் பூ, எருக்கம் இலை, அடுத்து தும்பை பூ, தும்பை இலை. இது ரொம்ப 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 முக்கியமானது. அருகம்பில் கிடைக்காத இடமே கிடையாது. அதனால் அருகம்பில், வில்வ இலை, துளசியை இன்றைய தினம் மட்டும்தான் நாம் விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ண முடியும். அதனால் துளசியை இன்றைய தினம் விநாயகருக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். அடுத்து இந்த இன்றைய தினம் நாம் சந்திரனை தரிசனம் செய்தால் நமக்கு நீலாபன நிந்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் செய்யாத வேலைக்கு நம் மீது பழி சுமத்தப்படும். விநாயகர், அதாவது விநாயகர் சதுர்த்தி என்று நிலவை பார்த்தால் அந்த தோஷம் நீங்கணும் அப்படின்னா இன்றைய தின பூஜையிலேயே இந்த கதையும் வரும். சமந்தகமணி கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதையை நாம் சிரவணம் செய்து அக்ஷதையை சிரசில் போட்டுக்கொண்டால் கூட நமக்கு அந்த தோஷம் என்பது நீங்கும். அதனால் அந்த சமந்தகமணி கதையையாவது இன்றைய தினம் நீங்கள் கேட்டு சிரசில் அக்ஷதையை போட்டுக்கொள்வது ரொம்பவே சிறந்தது. அடுத்து இன்றைய தினம் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யும் போது விநாயகர் அகவல், விநாயகர் போற்றிகள் இதை சொல்லி அர்ச்சனை செய்வது சிறப்பு. நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட, ராஜயோகம் ஏற்பட 2 வீடியோக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்றைய தினம் ஆரம்பம் செய்து 11 நாள் பூஜை, இன்றைய தினம் ஆரம்பம் செய்து 21 நாள் பூஜை கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றை செய்யும்போது அதில் சொல்லப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் அந்த பூஜைகளை கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பு மிக்க பூஜைகள். இன்றைய தினம் நாம் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வருடம் காத்திருக்க வேண்டிய நிலை என்பது ஏற்படும். இன்றைய தினம் ஆரம்பம் செய்து விநாயகரை 48 நாட்கள் கோவிலில் சென்று விநாயகரை தரிசனம் செய்து 11 முறை வலம் வந்து தேங்காய் எண்ணெய் தீபம் 2 நாம் ஏற்றி வைத்து நாம் வேண்டிக் கொண்டால் அது எவ்வளவு பெரிய கோரிக்கையாக இருந்தாலும் அது நிறைவேறும். இப்படியாக 3 பரிகாரங்கள் கொண்ட விநாயகர் சதுர்த்தி வீடியோக்கள் உங்களுக்கு அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. கண்டிப்பாக உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் எதுவோ அதை நினைத்து நீங்கள் செய்யும்போது நிறைவேறும். ஏன்னா கபி விநாயகா, அதாவது கலியில் வந்து இந்த கலிகாலத்தில் நமக்கு சீக்கிரமாக பலனை தருவது விநாயகர், ஆஞ்சநேயர். விநாயகரிடத்தினுடைய அந்த சக்தி பக்தியையும் நாம் வந்து பெற்றுக்கொள்வது இன்றைய தினம் மட்டும்தான். அதாவது இன்றைய தினம் நாம் செய்கின்ற பூஜைகளின் மூலமாக நமக்கு அவ்வளவு சக்தி என்பதும் பக்தி என்பதும் நமக்கு ஏற்படுமா. சிலர் பார்த்திங்கன்னா எனக்கு பக்தியே இல்லைங்க அப்படின்னுவாங்க. விநாயகரை இன்றைய தினம் பூஜை செய்தால் நமக்கே தெரியாமல் நமக்குள்ள பக்தி என்பது ஏற்படும். அதனால் இன்றைய தினம் விநாயகருக்கு உங்களால் எந்த அளவுக்கு பூஜை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பூஜைகளை செய்து முடிந்த அளவுக்கு நிறைய நைவேத்தியங்களை வந்து இன்றைய தினம் செய்து விநாயகருக்கு படைத்து அவருடைய அனுக்கிரகத்திற்கு நாம் அனைவரும் பாத்திரமாவோம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.